கீரை சாம்பார் வைப்பதற்கு தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி, துவரம்பருப்பு நூறு, தக்காளி பழம் ரெண்டு, வெங்காயம் பதினஞ்சு வெங்காயம், வெள்ளைப்பூடு பத்து, சீரகம் தேவையான அளவு, கடுவுந்தம் பருப்பு தேவையான அளவு, மிளகா வத்தல் மிளகா பொடி, சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் மூணு ஸ்பூன் எண்ணெய்,
சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன், கொத்தமல்லி
கொத்தமல்லி கடைசியாக போட்டு இறக்குறதுக்கு, வெங்காயம் வதக்குறதுக்கு, தக்காளி வதக்குறதுக்கு, இது பூரா கருவேப்பிலை போட்டு எடுக்கிற கருவேப்பிலை, புளி ஒரு உருண்டை, இந்த இது எலுமிச்சம்பழம் பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி.
கரு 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 கருவேப்பிலை உருண்டை. இதை பூரா அரைக்கணும்.
இது இது பூரா அரைக்கிற ஐட்டம்.
அரைச்சி காமிக்கிறோம்.
இது இது அரைக்கிறது, இந்த இது அரைக்கிறது, இது அரைக்கிறது, இது அரைக்கிறது. அரைச்சிட்டு காமிக்கிறோம்.
காமி காமிக்கிறோம்.
வதக்கிறது.
ம் சாம்பார் இப்போ வதக்குறோம். சாம்பாருக்கு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை
பருப்பு நூறு பருப்பு வேக வச்சது இந்த இருக்குது குக்கரில் எடு வேக வச்சாச்சு.
வேக வச்சிட்டோம்.
பருப்பு ஊற்றியாச்சு. வறுத்த இதில் வதக்கினதில் ஊற்றி வச்சுருக்கேன் பருப்பு. தேவையான அளவு தண்ணி ஊற்றுறது சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போது.
வெங்காயம், முருங்கைக்கீரை அரை
முருங்கைக்கீரை அரைச்சி வச்சுருக்கத இப்போ போட போகிறோம்.
போட போட பார்ப்போம்.
முருங்கைக்கீரை போட்டாச்சு. போட்டு ஒரு கொதி வந்து ரெண்டு கொதி வந்த உடனே இறக்கிற வேண்டியதான். முருங்கைக்கீரை போட்டாச்சு. முது ரெண்டு கொதி வந்த உடனே இறக்க போகிறோம். ம் சொல்லு.
போட
பெருங்காய பெருங்காய பொடியை போட்டு சாம்பாரை இறக்க போகிறோம்.
அடுத்து கொத்தமல்லி.
கொத்தமல்லி காமி. கொத்தமல்லியை போட்டு சாம்பாரை இறக்கி கீழே இறக்கி வைக்க போகிறோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. கீரை கீரை முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இறக்கி வச்சுட்டு அவ்வளோதான். இட் இட்லி தோசைக்கு எல்லாம் ஊற்றி சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை சாம்பார் சத்தான சாம்பார். முருங்கைக்கீரை வாரத்துக்கு ஒருக்கா இப்படி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். முருங்கைக்கீரையை சாப்பிட மாட்டாது சின்ன பிள்ளைங்க. அதனால் சாம்பாரை வச்சு சாப்பிட்டு ஊற்றி சாப்பிட்லாம். தோசை இட்லிக்கு நல்லா இருக்கும் முருங்கைக்கீரை சாம்பார். ம் தோசை ஊற்று எடுத்துரு.
தெரியும்.
முருங்கைக்கீரை சாம்பார், சுவையான முருங்கைக்கீரை சாம்பார்.